எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் இந்த லிஸ்ட்ல சேர்த்தது எனக்கு இப்பதான் தெரியும். இல்லைன்னா நான் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டே வந்திருப்பேன். இருந்திருந்தாலும் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் கடவுளுக்கு நன்றி சொல்றேன். இது நம்ம வந்து அஞ்சாவது கூடு நண்பர்கள் கூடுகை அப்படிங்கிறது, இதுல ஒரு எனர்ஜி எல்லாத்துக்குமே இருக்கு. நாங்க கல்லூரி ஹாஸ்டல்ல இருந்தப்ப நாங்க கணேசனை செல்லமா லெப்ட் ஹேண்ட் கணேசன் சொல்லி சொல்லுவோம். டைனிங்ல எங்க இருந்தாலும் லெப்டா அப்படின்னா ஒண்ணு, அதுதான் வந்து கணே கணேசனோட ஒரிஜினல். ஒரு நல்ல நண்பர்கள். அதாவது எப்படின்னா, கணேசன் வந்து என்னை திட்டுவாங்கல்ல, என் வீட்டுக்காரி கூட இருந்தா கூட திட்டுவாங்க, ஏய் எம்மா இதை சொல்றது நம்பாதம்மா, இதை வந்து பொய் சொல்றேன் அப்படின்னு. அதனால எனக்கு கணேசன் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஆமா, அதே போல வந்து இப்ப மயிலாடுதுறையில இருக்கிறப்ப நான் எப்பப்ப அந்த பக்கம் டூர்ல போறப்ப கூப்பிட்டு கூப்பிடுவேன். கூப்பிட்டோன்னே ஏதாவது பதில் சொல்லுவேன், ஏதாவது போன்லயே திட்டுவோம் வைப்போம். அது அதெல்லாம் வந்து இருக்கும். அன்னைக்கு ஸ்கூல்ல எப்படி இருந்தோமோ அதே மாதிரி ஒரு பந்தா கிடையாது. அந்த ஃபுட்பால்ல பின்னாடி இருந்து எத்தனை மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம், வெரி குட் கேரக்டர். அதே போல அவன் கூட நான் நிறையா தடவை ஆஃபீஸ்க்கெல்லாம் போயிருக்கேன். அவன் கூட உள்ள டீம் எல்லா பேருமே அவனை வந்து அவனை வச்சு நம்மளை ரொம்ப ரெஸ்பெக்டா பார்ப்பாங்க. அதாவது ஒரு நல்ல ஒரு கரெக்டான ஒரு ஆள் இருந்துக்கு. அதுக்கு மேல கணேசன் சொல்ல வேண்டியது எதுவுமே இல்லை. என்னடா எதுவும் இருக்கு. மனோகர வந்து எனக்கு பிடிச்ச பையன் பாரு. ஓ, நீ தான் நீ தான் நீ தான் நீ தான் எல்லாத்தையும் இந்த இந்த தடவை பார்த்ததுல வந்து ரொம்ப சந்தோஷம். நம்ம அடுத்த இது வந்து கண்டினியூட்டியா எல்லாரும் திருப்பி திருப்பி இது மீட் பண்ணோம். நம்ம குழந்தைகளுக்கும் இதை கொண்டு போகணும், நம்ம தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகணுங்கிறது என்னோட தாழ்மையான இது. ரெண்டாவது, இந்த நேரத்தில் இன்னொரு ஒரு ஒரு பெரிய கடமை என்னன்னா, நாங்கள் நான் வந்து போடியில இருந்து, சுல்தான் மதுரையில இருந்து, கணேசன் மதுரையில இருந்து, ஆர்வி உச்சப்புள்ளியில இருந்து, ஆர்வியோட மச்சான் சண்முகநாதன் அவர் உச்சப்புள்ளியில இருந்து, உத்தண்டை பரமக்குடியில இருந்து நம்ம உத்தண்டை சொன்ன மாதிரி அந்த ஸ்கூலுக்கு வந்து இந்த டயத்துல வந்து நம்ம ஒரு மனசார ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும். இதை நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கும் இதை கொண்டு போகணும். நம்ம பிள்ளைங்க எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தி வைக்கணும். அடுத்த மீட்டிங்க்கு வர்றப்ப எல்லாரும் தயவு செஞ்சு பிள்ளைங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வாங்க. இன்னைக்கு எனக்கு பையன்லாம் கூப்பிட்டு வரணும்னு எனக்கு ஆசை தான். இன்னைக்கு அவனுக்கு எக்ஸாம் இருந்ததுனால கூப்பிட்டு வர முடியாத ஒரு ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அடுத்த அடுத்த சந்திப்பு நிச்சயம் நம்ம கூடுறப்ப எல்லாரும் எல்லா பிள்ளைகளோட வாங்க. அதே போல வந்து ஆர்வம் வீட்டு கல்யாணத்துக்கு எல்லாரும் சேருவோம் கட்டாயம். அதே போல சுல்தா வீட்டு கல்யாணத்துக்கு அட்டன் பண்ணுவோம். தங்கமணி வீட்டு கல்யாணத்துக்கு எல்லாரும் சேர அட்டன் பண்ணுவோம். இது வந்து இன்னைக்கு இன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்ததுல ஒரு பெரிய எனர்ஜி எல்லாத்துக்கும். ஒரு ஒரு கிட்டத்தட்ட நம்ம பழைய நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டோம். அது ஒரு பெரிய எனர்ஜி தான், பாசிட்டிவ் எனர்ஜி. அடுத்தடுத்து எல்லாரும் பேச வேண்டியது இருக்கு. அதனால இந்த வாய்ப்பு கொடுத்தவங்க எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை திருப்பி தெரிவித்துக் கொள்கிறேன்.
எஸ்பிகே நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சகோதரி தங்கமணி அவர்களின் கணவர் மோகன் சார் அவர்கள் கடந்த நாலு ஆண்டுகளாக நம்மளோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நம்மளுடன் படிக்காமல் இருந்தாலும் நம்மளுடைய நம்மளுடைய பாசத்திற்கு கட்டுப்பட்டு நம்மளுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுடைய பணி நிறைவு எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறது. ஏனென்றால் என்னுடைய சகோதரி அவர்களுக்கு வீட்டிற்கு வேலைக்கு ஆள் இல்லை. அதற்காக அவருக்கு உறுதுணையாக வீட்டில் துணையாக இருக்க வேண்டுகிறேன்.
நிறைவுல போக போறாங்க அவங்க. அவங்கள நான் வாழ்த்துறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். வரப்போற காலங்கள்ல நல்ல சிறப்பா வேலை செஞ்சு நல்ல பணியை மீண்டுமா தன்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எந்த விதமான நோயும் நொடி இல்லாம சீரும் சிறப்புமா வாழ வாழ்த்துகிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்க அனைவருக்கும் மீண்டும் எனக்கு
குருமணி அவர்களை வாழ்த்தி பேசிய ஷியாமலா ஆசிரியைக்கு நன்றி. அடுத்தபடியாக அன்பின் உருவம், அறிவின் சிகரம், பண்பின் பிறப்பிடம், புன்னகை பொன்முகல், மதுரையின் ஐடா பால்சாமி ஆசிரியர் அவர்களின் மகன் மகனை பிரைட் ஆக்கிய அருமை சகோதரி மெர்சி ஐடாவை வாழ்த்தி பேசுவதற்காக எமிமால் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
முப்பெரும் விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களின் ஆசிரியர் பணியை இனிதே முடித்து பெருமூச்சு விட்டு அமர்ந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் எனது பாராட்டுதலை தெரிவிக்கிறேன். ஏனென்றால் இக்கால கட்டத்தில் ஆசிரியர் பணியை செய்வது எவ்வளவு கடினம் என்று நான் உணர்ந்துள்ளேன்.
அப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையிலும் ஆசிரியர் பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற நோக்கில் பணிபுரிந்த மிஸ்ஸஸ் மர்சி ஐடாவை பற்றி பேச நான் அழைக்கப்பட்டேன். இவர் எனது கணவரின் சகோதரி. இவர் தனது பள்ளி படிப்பை நேரு வித்யாசாலையிலும் ஓசிபிஎம் ஓசிபியத்திலும் படித்து முடித்து கல்லூரி படிப்பை லேடிடோ கல்லூரியில் முடித்தார். பிஎட் தியாகராஜா கல்லூரியில் படித்து முடித்தார். இவர் படித்து முடித்த பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒய்எம்சிஏ பள்ளியில் செவித்திறன் குறைபாடுள்ள மாணவர்களுக்கு தனது பணியை ஆரம்பித்தார். முதலாவது எய்த்து ஸ்டாண்டர்ட் மாணவர்களுக்கு சமூக அறிவியல் பணியை ஆசிரியராக பணியாற்றினார். பின்னர் ஸ்பெஷல் ட்ரைனிங் சென்னையில் முடித்துவிட்டு நைன்த் டென்த் மாணவர்களுக்கு சோசியல் சயின்ஸ் டீச்சராக பணிபுரிந்தார். இவர் தனது ஆசிரியர் பணிக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தவர். இந்த பணியை மிகவும் நேசித்து செய்து வந்தார். எனக்கு தெரிந்த அநேக ஆண்டுகள் தனக்குரிய தற்செயல் விடுப்பை எடுக்காமல் பரிசு வாங்கியதை அறிந்திருக்கிறேன். இவர் விடுப்பை அநேக ஆண்டுகள் எடுப்பதே கிடையாது. ஸ்கூலுக்கு என்று என்ன கட்டுப்பாடுகளோ அது அத்தனைக்கும் பொறுமையாக கட்டுப்பட்டு தனது பணியை நிறைவேற்றுவார். ஸ்கூல்ல என்ன வேலை சொன்னாலும் அதற்கு எந்த மறுப்பும் தெரிவிப்பதில்லை. மாணவர்களோடும் ஆசிரியர்களோடும் அன்பாக பழகுவார். உங்கள் கடின உழைப்பின் பலனை அனுபவிக்கவும் இதோ உங்களுக்கு நிம்மதியான மற்றும் அற்புதமான ஓய்வு. சிறப்பாக பணியாற்றி ஓய்வு பெறும் எனது நாத்தனாரை தேவன் தாமே மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. எனது நாத்தனாரை பொன்னாடை போர்த்தி வாழ்த்த எனது கணவராய் கணவரும் மெர்சி ஐடாவின் சகோதரமாகிய சி ஜான் விக்டரை நான் அழைக்கிறேன். இவர் தனது ஆசிரியர் பணியை பற்றி செய்தித்தாளுக்கு பேட்டி கொடுத்ததை அவர்களுக்கே என் நான் இன்று சமர்ப்பிக்கிறேன். இது இதில் தன்னுடைய ஆசிரியர் பணியின் சிறப்பையும் தனது மாணவர்களின் பாசத்தையும் தனது மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக வேண்டிய அனைத்தையும் தெரிவித்துள்ளார். இப்படி சிறப்பாக பணியாற்றிய மெர்சி ஐடாவை வாழ்த்துவதில் நானும் எனது குடும்பத்தாரும் பெருமைப்படுகிறோம். இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மெர்சி ஐடா அவர்களை வாழ்த்தி பேசிய அருமை சகோதரி எமிமால் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக உண்மையிலே இவர்களை சொல்ல வேண்டும் என்றால் நல்லாசிரியர் விருது என்பது இவர்களை மிஸ் பண்ணியது என்றே சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக புத்தன்ராமன் அவர்கள் வழக்கறிஞர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி அவர்களை மட்டும் வாழ்த்தி சிறு வார்த்தைகள் பேச நாகராஜன் ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
என் பணிவான காலை வணக்கம். ஒரு உங்களுடைய முதல் ஃபங்க்ஷன்ல இருந்து இந்த அஞ்சாவது ஃபங்க்ஷன் வரைக்கும் தொடர்ந்து மயில்நேசமூர்த்தி வந்து எனக்கு அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
நான் கல்லூரி ஸ்கூலில் வந்து second set, plus one plus டூவில் செகண்ட் செட்டு. ஸ்கூலில் எஸ்பிஎல்லாக இருந்தேன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஸ்கூலில் வந்து நேஷ்னல் லெவலில் ஸ்போர்ட்ஸில் வின் பண்ணி காமிச்சது நான். பட் எல்லாருக்கும் சொல்லக்கூடாது, நான் இருக்கிற department, my department is very confidential. But எல்லாத்துலேயுமே டீச்சர் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்தியன் கவர்மெண்ட் சர்வீஸில் டாப் லெவலில் நேஷ்னல் லெவலில் டைரக்டராக இருக்கேன். அன்பு தம்பி விஜயன் கூட நிறையா தடவை ஃபோனில் தான் பேசியிருக்கேன், நேராக சந்தித்ததில்லை. அதே மாதிரி தான் தம்பி மணிகண்டன். இங்கே உங்கள் எல்லாத்தையும் எனக்கு இந்த அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு சான்ஸ் ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து என்னை கூட்டிகிட்டு இருக்கிறது தம்பி மயிலேசமூர்த்தி தான். இன்னொன்று, கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக மத்திய அரசு பணியில் இருக்கிறேன். நமது பள்ளியின் பெயரை ஐநா சபையிலே இருபத்தி மூணு நிமிடம் பேசியிருக்கிறேன். பள்ளி ஆசிரியர்கள், நண்பர்கள், என்னோட பேட்சில் இப்போ தங்கை சொன்னாங்க வாழ்த்துங்க அப்படின்னா செகண்ட் பேட்ச் நாங்கள் கல்லூரி ஸ்கூலில் செகண்ட் செட்டு, நாங்கள் ஹையர் செகண்டரியில் டென்த்துலேயும் செகண்ட் செட்டு. நிறையா என்னோட பேட்சில் வந்து பெரிய டாப் லெவலில் நீங்கள் தமிழ்நாட்டில் பெரிய பெரிய போஸ்டில் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா doctor Joseph Raj, dean Thiruvarur medical college. இது மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஹையஸ்ட் போஸ்டில் இருக்காங்க. யாருக்கு என்ன, எனக்கு வந்து இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் சர்வீஸ் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது ஏப்ரல் முப்பது வரைக்கும் நான் சர்வீஸில் இருப்பேன். அதனால் உங்களுக்கு, உங்களது குழந்தைகளுக்கு எதிர்கால தேவைகளுக்கு எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் எந்த உதவி வேண்டுமானாலும் என்னுடைய நம்பர் பிரைக்கிட்ட இருக்கு, தம்பி மைலேஜ் கிட்ட இருக்கு, மற்ற ஒரு சில பேர்கிட்ட இருக்கு. நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடலாம். சம்டைம்ஸ் வந்து நான் ஆஃபீஸில் இருந்தால் மன்னிச்சிருக்க, உங்கள் நம்பர் எனக்கு உள்ளே வராது. பட் என் நம்பரை வந்து காட்டும். நான் திரும்ப வெளியில் வந்து நான் உங்களை கண்டிப்பாக கூப்பிட்டு பேசுவேன். இந்த விழாவில் வந்து வாழ்த்துக்கு சொல்லியிருக்காங்க திரு விஜயன், திரு மணிகண்டன், திரு சி கணேசன், திரு ஏ மோகன், திருமதி இல ருக்மணி, திருமதி சி மெர்ஸ்டாய்டா. இவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான பணிவான வாழ்த்துக்கள், வணக்கங்கள். தொடர்ந்து என்னால் வர முடியாது, எனக்கு சாட்டர்டே மட்டும்தான் லீவு. என்னோட டியூட்டி வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். எப்போ எங்கே இருப்பேன்னு எனக்கே தெரியாது.
அதனால் சில பேரோட ஃபங்க்ஷன் என்னால் அட்டன் பண்ண முடியலை. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், எங்கள் பேட்சிலே கல்லூரி ஸ்கூலில் முத முத வந்து கெட் டுகெதர் நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆரம்பித்தோம். அதுக்கு பின்னாடி தான் எல்லோரும் ஆரம்பித்தாங்க. நான் எங்கே போனாலும் ஒரு இரண்டு ஆசிரியரை பற்றி ரொம்ப முக்கியமாக சொல்லுவேன். நமது பள்ளியில் தற்போது அவர் இல்லை, ஐயா திரு பெருமாள், ஐயா திரு சண்முகம். அவர்கள் இருவரும் நான் படித்து முடித்து வேலைக்கு போனதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவங்களோட கான்டாக்டில் இருக்கேன். அதுக்கடுத்து திரு மனோகரன் சார் அவர்கள். இப்படி அனைத்து நம்ம பள்ளியுடைய ஆசிரியர்கள், மாணவர்கள் எங்கள் செட்டில் எங்கள் ஜூனியர்ஸ், எங்கள் சீனியர்ஸ் எல்லாருமே கான்டாக்டில் இருக்காங்க. அவங்களோட குழந்தைகள் அவங்களுடைய தேவையான உதவிகள் தமிழ்நாடு அரசில் இல்லை, இந்திய அரசில் எந்த இடத்துல எங்கே என்ன சொன்னாலும் கண்டிப்பாக செய்து கொடுப்பேன். நீங்கள் யாரும் தயங்க வேண்டாம். நீங்கள் உங்கள் செட்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எப்படி பேசுறீங்களோ அதை விட நான் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பேன். பட் என்னோட டைம் வெரி ப்ரீசியஸ். எப்போ எங்கே இருக்கணும்னு சொல்ல முடியாது. நீங்கள் என்ன சொன்னாலும் அடுத்த ஒன் ஹவரில் உங்களுக்கு வந்து அதற்கான வேலைகளை வந்து செய்து கொடுப்பேன். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. அது மாதிரி என்னுடைய குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட்டில் பதினாலு பிஹெச்டி முடிச்சிருக்கேன், ரெண்டு எம்ஃபில், நாலு சப்ஜெக்டில் P H D, I C W A, C A, A C S, B L, M L, B Ed, M Ed. கடைசியாக இப்போ பதினஞ்சாவது டிகிரியாக எம்ஏ ஜேர்னலிசம் முடிச்சிருக்கேன். இது அத்தனையும் வருவதற்கு முக்கியமான காரணங்கள் வந்து நமது பள்ளி ஆசிரியர்கள் தான். அவர்கள் அனைவரையும் இந்த நேரத்தை வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்து பேச விரும்பினால், பழைய நினைவுகளை பகிர்வதற்கு அல்ல, வாழ்த்து விரும்பினால் வரலாம். மகாலிங்கம் சார் அவர்கள் இப்பொழுது வந்து சிறு வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்படி திடீர்னு கூப்பிட்டா என்னத்தை பேசுறது? முதல்ல சொல்லியிருந்தாலும் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கலாம். இருந்தாலும் இந்த நட்புகளுக்கு மிகவும் உறுதுணையாக விளங்கி கொண்டிருக்கும் அன்பிற்கும் பாசத்துக்குரிய அருமை சகோதரர், நண்பர், அனைவருடையும் அன்பையும் பாசத்தையும் பெற்ற ஆர்வி என்ற கே ஆர் விஸ்வநாதன் அவர்களே, மற்றும் இந்த நட்புக்கு அனைவரையும் ஒன்றிணைக்கும் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் அன்பு நண்பர் மணிகண்டன், ஆறுமுகம் மற்றும் பிரைட் இன்பராஜ் அவர்களே, பணி உயர்வு பெற்றிருக்கும் திரு விஜயன் அவர்களே, பணி ஓய்வு பெற்றிருக்கும் கணேசன், மோகன் சார் மற்றும் தங்கைகள் ருக்மணி, மிஸ்ஸஸ் பிரைட் இன்பராஜ் யாரும் இல்லையா அவர்களே, மேலும் இப்போதும் எப்போதும் உழைத்துக் கொண்டிருக்கும் வயது வராமல் வக்கீல் படிப்பு முடித்து விட்டு அட்வொகேட் படித்து விட்டு, அட்வொகேட் படித்தாலே கொஞ்சம் பொய்யெல்லாம் சொல்லணும் என்ன, படித்து முடித்துக் கொண்டிருந்த அன்பு நண்பர் உத்தன்ராமா அவர்களே, மேலும் எல்லா பேரையும் இங்கே சொல்ல முடியாது, இருந்தாலும் எல்லா நட்புகளுக்கும் என் அன்பு கணித வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த உறவு, நம்ம நட்பு என்பது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்றால் சொல்லலாம். எல்லாத்துக்கும் இதெல்லாம் இது அமையறதில்லை, இது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதை நம்ம மெல்ல மெல்ல இதை அதாவது அப்கிரீஸ், அதாவது இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரோம். இது இன்னும் மென்மேல் வளரணும். நம்மளோட சந்ததியெல்லாம் சேர்ந்து, அதான் நம்மளோட பிள்ளைகள் இதெல்லாம் இவங்க சேர்ந்து இன்னும் அந்த நட்புகளுக்கு இன்னும் நல்ல ஒரு பக்கபலமாக இருந்து இந்த நட்பை மென்மேலும் வளர்ப்போம். அதற்கு நம்ம ஆர்வி அவர்கள் இருக்கிறனால எந்த ஒரு இதுலையும் வந்து அவர் செயல்படுத்த எல்லா விதத்திலையும் நம்மளுக்கு உறுதுணையாகவும் இருக்க அவர் இருக்காரு. அதனால பயம் இல்லாமல் எல்லாரும் நல்ல ஒரு நட்போட இருந்து மென்மேலும் வரவும் எனக்கு வாழ்த்துக்கு அழைத்த அன்பு சகோதரி தங்கமணி அவர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹரிமுகுந்தன் சார் அவர்கள் மேடையில் கண்டிப்பா மேடையில் உங்களுடைய பிரசன்ஸ் இருக்கணும், அவ்வளவுதான்.
அதனால் மேடையில் அமர்ந்திருக்கிற எல்லாருக்கும், விஜயன் உள்பட ஆர்வி உள்பட எல்லாத்துக்கும் வணக்கம். மற்ற சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நன்றி, வணக்கம்.
அப்ப நம்ம ஸ்கூல்ல ஒரு பாட்டு போட்டி நடந்துச்சு. எல்லாரும் வந்து பாடணும், பாரதியாரை பத்தி பாடணும் பாடணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றப்ப பேர் கொடுத்துட்டான். அதுக்கு யாருக்குனாக்க சிதம்பரம் சார் வந்து பேர் எடுக்கிறாரு. இல்ல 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 எடுக்கிறாரு. பேர் கொடுத்தாலும் வரல, ஒரு சில ஆள் வரல. அவர் வெளுக்க கிளம்புறாரு. முதல் முதல்ல அதுல பாடி பரிசு வாங்கின முதல் ஆளு அறிமுகம் தான். வாயிலோயே வாயிலோயேன்னு அந்த பாட்டு பாடினாரு. எல்லாத்துலயும் அவர் தான் முதல்ல வந்து நிற்பாரு, பாடிக்கிட்டு இருப்பாரு. பத்து பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டே இருப்பாங்க. பாரதியாரை பத்தி ஒருத்தர் ஒருத்தர் சொல்லியிருக்கோம். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இருந்து கடைசி வரைக்கும் முதல் பரிசு வாங்கினது அறிமுகம் பெருமைப்படுத்திக்கிறது.
அடுத்தபடியாக வாழ்த்து பெற்ற பெற்ற அனைவருக்கும் எங்களுடைய எஸ்பிகே குடும்பத்தின் சார்பாக சில அன்பளிப்புகள் கொடுக்க இருக்கிறோம். அவர்களை கௌரவிக்கும் நேரம் இது. முதலில் திரு விஜயன் அவர்களை வாழ்த்தி அவர்களை பாராட்டி பொன்னாடி பொன்னாடை போர்த்த வருகிறார் ஆர் வி என்ற விஸ்வநாதன் அவர்கள்.
கொஞ்சம் போஸ் கொடுங்கப்பா, போஸ் கொடுங்கப்பா.
நினைவாக இந்த சிறு பரிசை வழங்குகிறோம். அதை வழங்குகிறார் சந்திரசேகரன் அவர்கள். அடுத்து அவர்களுக்கு சந்தன மாலை அணிவித்து கௌரவிக்க வருகிறார் கந்தசாமி அவர்கள்.
இப்படி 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 திரும்பி.
அடுத்து மணிகண்டன் அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிக்க முதலில் வருகிறார் மாலை அணிவிக்க அறிமுகந்தன் அவர்கள். குனிந்து பணிந்து
நீங்கள் வாங்க
பாராட்டு. அறிமுகந்தன் அவர்கள் சிறு பரிசை அன்பளிப்பாக தர வருகிறார்கள். மகாலிங்கம் அவர்கள்
கொஞ்சம் சேர்ந்தோம், கொஞ்சம் சேர்ந்தோம்.
சந்தனை மாலை அணிவித்து கௌரவிக்க வருகிறார் சேஷாத்ரி அவர்கள்.
இல்லை, நல்லா போடுங்க, நல்லா போடுங்க. ஆ சார், அப்படியே கேமரா சார், ஒரு நிமிஷம். சரி கொடுங்க
அளிக்க வருகிறார் ராஜேந்திரன் அவர்கள். சந்தன மாலை அணிவிக்க வருகிறார் ராஜே ரவிச்சந்திரன் அவர்கள்.
சார். அப்படியே அப்படியே சேர்ந்து இருங்க சார். அப்படியே கேமரா சார், கொஞ்சம் ரைட் சார். அப்படியே
அடுத்தபடியாக அன்பு சகோதரி ருக்மணி அவர்களை அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்க வருகிறார் அவருடைய கணவர் இளவழகி அவர்கள். அவர்களுக்கு பரிசு வழங்கும்படி வருகிறார் பாண்டியராஜன் அவர்களுடைய துணைவியார் சாந்தி அவர்கள். அவர்களுக்கு சந்தன மாலை அணிவிக்க வருகிறார்கள் மணிகண்டன் அவர்களுடைய துணைவியார்.
சார் அப்படியே அப்படியே சார் சார் அப்படியே கேமரா கேமரா அப்படியே கேமரா பாருங்க. ஆமாம், கேமரா பாருங்க மேடம், கேமரா பாருங்க. வாங்கிக்கோ, வாங்கிட்டே கேமரா பாருங்க
மாலை அணிவிக்க வருகிறார் ரங்கநாதன் அவர்கள் துணைவியார் வனிதா அவர்கள்.
சார். சார் ஒரு நிமிஷம். போடுங்க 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 போடுங்க, போட்டு பாருங்க. அப்படியே கேமரா அப்படியே கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. அப்படியே அப்படியே பாருங்க, பாருங்க கொடுத்து அப்படியே கேமரா பாருங்க.
அடுத்தபடியாக உத்தன் ராமன் அவர்களை வாழ்த்தி
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் பிடிச்ச ஒரே ஒரு நிமிஷம்
அடுத்தபடியாக நன்றியுரை பேச தம்பி இளமுருகு அவர்களை ரெடியாக இருக்கும்படி
நான் சார் ஒரு நிமிஷம். வாங்கி வாங்கி வாங்கிட்டு பாருங்க. Wait wait wait
அன்பாக அளிக்கின்ற அறிமுகந்தன் அவர்களை வாழ்த்துகிறோம்.
sir ஒரு சார் இருக்கேன் சார்.
இந்த நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து எங்களை எல்லாம் ஒன்றிணைத்து இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பெரிய அஸ்திவாரமாக இருக்கிற அன்பு சகோதரர் அன்பு தலைவர் ஆர் வி அவர்களுக்கு பாராட்டு பெற்ற பெற்றவர்களின் சார்பாக சுல்தான் ராஜ் அவர்கள் இந்த சிறு பொன்னாடை போர்த்து கௌரவிப்பார்கள்.
Sir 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 sir.